ஐயா, நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வந்து பொதுமக்களும் மலைவாழ் மக்களும் ஆடு மாடு மேய்க்கிறத வனப்பகுதிகளில் வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற விவசாயிகள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத எந்த விதமான தொந்தரவும் பண்ணக்கூடாது, அது அவங்களுக்கான உரிமை. 2006 சட்டத்தின்படி அவங்களுக்கான உரிமையை வந்து அவங்களுக்கு வழங்கணும், அதுதான் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணியிருந்தாரு. அவரே தலைமையேற்று ஆடு மாடுகளை வந்து அழைச்சிட்டு போய்
மலை மேய்ச்சல்.
மலையில வந்து மாடு மேய்ச்சாரு. இந்த செய்தி வந்து இந்தியா முழுக்க பரவலாக போச்சு. அதுக்கப்புறம் கூட திரும்ப வந்து இந்த குன்றி, கடம்பூர் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பொதுமக்களை அச்சுறுத்துற மாதிரியும் அவங்களுக்கு வந்து ஆட்டுக்கு 1000 ரூபா, மாட்டுக்கு 10,000 ரூபா அந்த மாதிரி ஃபைன் போடுறத நம்ம செய்தி வந்து தொடர்ந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து இப்போ நாங்கள் கோரிக்கை மனுவாக தான் கொடுக்குறோம். இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ உங்களுக்கு எந்த விதத்துலையும் நாங்கள் இடையூறு செய்கிற மாதிரி நாங்கள் பண்ணலை. ஆனால் இது தொடர்ந்து பண்ணுச்சு அப்படின்னா முற்றுகை போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ தொடர் போராட்டங்களை நாங்கள் எடுக்க வேண்டி வருங்கிற தகவலை உங்களுக்கு இதன் மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.